விஜயா பயங்கர ஸ்பீடாக ஓடி வெளியில் போய் பார்க்குறாங்க. என்னடா இவ ஓடுறாள் அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. அதுக்கப்புறமா எங்க எங்க வாங்க, யாரும் இல்லை, வாங்க வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அவங்களும் பார்த்துட்டு காரில் ஏறி போயிடுறாங்க. அப்போ வந்து ஸ்ருதி கேட்குறாங்க, ஆமாம் ஆண்டி எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக ஓடி போனாங்கன்னு. அது அப்பா வேலைக்கு போகிறாருல, ஸோ அதனால் சகுனம் பார்த்து அப்பாவை அனுப்புகிறாங்க அப்படின்ட்டு. ஓ அப்படியா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. அடுத்து அவங்க ஸ்கூலை காட்டுறாங்க. ஸ்கூலில் போய் அவங்க அப்பா வந்து காரில் இறக்கி விட்றாங்க. அதே பக்கம் இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து அவங்க பையனை கூட்டிகிட்டு ஆட்டோவில் வர்றாங்க. அம்மாம்மா நான் ஸ்கூலில் போனேன்ல, இன்றைக்கி எனக்கு ஹரிஸ்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கானா, அவனுக்கு இன்றைக்கி பர்த்டேன்னு. ஸ்கூலில் சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் நீ ஒரு ஃப்ரெண்ட்லாம் பிடிச்சிட்டியாடான்னு. ஆமாம்மா நான் எல்லாரும் கூட நல்லா பேசுவேம்மா, எனக்கு நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்கம்மா அப்படின்ட்டு அந்த பையனும் சொல்கிறான். சரி அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டுக்கு இன்றைக்கி பர்த்டேவா, அதனால் அவன் வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்கான், நான் அவன் வீட்டுக்கு போகிறேம்மா நீங்கன்னு. அதெல்லாம் இல்லை, நீ யார் கூட வீட்டுக்கு எங்கேயும் வெளியில் வீட்டை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. அதுவும் இல்லாமல் என்னை பற்றி யாராவது கேட்டாங்கன்னா எதையுமே நீ வந்து யார்ட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது. நம்ம எந்த ஊர், அவங்க அம்மா அப்பா பேர் என்ன, எது கேட்டாலும் யார்ட்டுமே நீ எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ரோஹிணி அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவேன்னு, நான் சொன்னால் சரின்னு கேட்க மாட்டேன்.